Hi friends, welcome to Shanthini vlog. நம்ம சேனல் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, பாருங்கள், நம்ம இன்னைக்கு தோசை தான் ஊற்ற போகிறோம். யாருக்கெல்லாம் தோசை ரொம்ப ரொம்ப பிடிக்கும்னா கமெண்டில் சொல்லுங்கள். இன்றைக்கி எங்கள் வீட்டில் நைட்டு வந்து அரிசி தோசை தான். கொஞ்சமாக இட்லி பொடி, நீங்கள் இந்த மாதிரி தோசை சாப்பிட்டீங்கன்னா கமெண்டில் சொல்லுங்கள். இட்லி பொடி போட்டு கொஞ்சமாக எண்ணெய் விட்டு இந்த மாதிரி நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா கமெண்டில் சொல்லுங்கள். நீங்கள் நைட்டு என்ன சாப்பிட்டீங்கன்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இங்கே பாருங்கள், தோசை, அதுக்கு சைடிஷ் வந்து இங்கே பாருங்கள், தேங்காய் சட்னி. தெரியுதா? தேங்காய் சட்னி. இதுதான் எங்கள் வீட்டில் இன்றைக்கி நைட்டு ஸ்பெஷல். நீங்கள் என்ன சாப்பிட்டீங்கன்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம தோசை சூடாக சுட்டு வச்சுட்டு அதுக்கப்புறம் சாப்பிட்டுக்கலாம். யாருக்கெல்லாம் தோசை பிய்யாமல் நீங்கள் ஊற்றுவீங்கன்னா எடுப்பீங்க, சாரி பிய்யாமல் எடுப்பீங்கன்னா கமெண்டில் சொல்லுங்கள். கொஞ்சம் இட்லி பொடி துவைக்கலாம்.
கொஞ்சம் எண்ணெய் எடுத்துக்கலாம். அப்படியே பாருங்க, தோசை பிய்யவே பிய்யாது பாருங்க, சூப்பராக வரும் தோசை. பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, சூப்பராக இருக்கா? யாருக்கெல்லாம் தோசை பிடிக்கும், தோசைக்கு சட்னி தேங்காய் சட்னி பிடிக்கும்னா கமெண்ட்ல சொல்லுங்கள். என்னோடய வீடியோ பார்த்து நீங்களும் வீட்டில் இப்படி தோசை ஊற்றி பாருங்கள், எப்படி வந்ததுன்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஓகே, பாய். சூப்பரான நமக்கு தோசை ரெடி. நம்ம மீதி இருக்க மாவையும் இப்படி எல்லா தோசையும் இப்படி ஊற்றி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி யாருக்கெல்லாம் தோசை இவ்வளோ பெருசாக இவ்வளோ நீட்டாக பிய்யாமல் சூப்பராக வரும்னா கமெண்டில் சொல்லுங்கள். யாருக்கெல்லாம் தோசை வேணும்னாலும் எங்கள் வீட்டுக்கு வாங்க, நான் தோசை ஊற்றி தரேன். நான் தோசை பிய்யாமல் இப்படி எடுத்துக்கிறேன் பாருங்கள். ஓகே, பாய். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.